பழனி கோவில் காலை 7 மணிங்க, கரெக்டாக 7 மணி பழனி மறைஞ்சிருச்சு. காலை பழனி கோவிலுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வந்தாச்சுங்க பழனி. 7 மணி கரெக்டாக வண்டி. பழனி கோவில் தெரியுது பாருங்க. கரெக்டாக 7 மணிங்க. கரெக்டாக ஜங்ஷன் வந்துருச்சு பழனி ஸ்டாப்பு. இந்த வண்டி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கங்க, செம்ம வண்டி. தலை உன் பழனி வந்துருச்சு பாரு தலை, கும்பிடு சாமி வந்துருச்சு பாரு. கலே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கலே ஜங்ஷன் பக்கத்தில் மட்டும் கலே சரியான புல்லு புதரமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு உடுமலைப்பேட்டைங்க. உடுமலை போட்டால் வேறு லெவலாக இருக்கும். டீப் ஃபாரஸ்ட்டு வனப்பகுதி. போயிரு சாமி, நிற்காம போயிரு. கலே பழனி ஜங்ஷன் வேறு லெவலாக இருக்குது பாருங்க. ட்ரெயின் ஒன்று நிற்குது.
வந்துடும் நிறையா இருக்குது.
ஆமாண்ணா,
இன்னொரு வண்டி நிற்கிது. இதே நான் சொன்னேன்ல, இதே கலர் இன்னொரு வண்டி வருது. வந்து இது சாயந்தரம் வரும், இந்த வண்டி வரும். இது லேட்டாக தான் வரும். இது என்ன ஊருக்கு?
தாண்டி பாருங்க குளம் எவ்வளோ பெருசு. இதுக்கு மேலே தாங்க மக்கள் ஆட்டமே இருக்குது. சரியான vlog இந்த vlog, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்க. உடுமலைப்பேட்டை நான் அரை மணி நேரத்தில் 7:30க்கெல்லாம் உடுமலைப்பேட்டை போயிருங்க. சரியான vlog இது. எல்லாமே டீப் ஃபாரஸ்ட்டு தாங்க, செம்மையாக இருக்கும்.
ஃபுல்லாக தண்ணி தான். பழனிக்கு அப்புறம் பார்த்தீங்களா ஃபுல்லாக தண்ணி தான், டேமு தண்ணீர் எல்லாம் அப்படியே இருக்கும். சரியான விளாகுங்க. கரெக்டாக வண்டி 7:30க்கு வந்துச்சுங்க பழனிக்கு. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் நின்றுச்சு, உடனே வண்டி எடுத்துட்டாங்க. இப்போ வந்து உடுமலைப்பேட்டை 30 நிமிஷங்க. கரெக்டாக 7:30 இல்லாட்டி 7:40 அதுக்குள்ளே போயிடும் வண்டி. பாருங்க காத்தாடியெல்லாம் எவ்வளோ பக்கத்துலேயே சுற்றுது. பொள்ளாச்சி வழியே இல்லைங்க, பொள்ளாச்சினாலே காத்தாடி தான். செம்ம ஸ்பீடுங்க ட்ரெயின், காட்டு வேகம். பாருங்க எத்தனை காத்தாடிகள். இயற்கையான முறையில் மின்சாரம் எடுக்கிறாங்க. ட்ரெயின் போகிற ஸ்பீடு லைவில் நீங்களே பாருங்கள் என்ன ஸ்பீடு போகுதுன்ட்டு. காட்டு வேகம் வண்டி. பழனி தாண்டி போயிட்டு இருக்குங்க வண்டி. இப்போ ட்ரெயின் டிக்கெட் சார்ஜ் எல்லாம் ரொம்ப ஓவர் பண்ணிட்டாங்க. செம்ம சார்ஜு, 10 10 ரூபாய் ஏற்றிருக்காங்க. அதே மாதிரிங்க மானாமதுரை டு மைசூர், மானாமதுரையிலிருந்து மைசூருக்கு ஒரு புதிய ட்ரெயின் ஏப்ரலில் விடுறாங்க. ஹாய் மக்களே வணக்கங்க. கரெக்டாக 7:30 உடுமலைப்பேட்டை ஜங்ஷன் ஸ்டாப்புங்க. உடுமலைப்பேட்டை ஸ்டாப்பு ஆன் டைம் 7:30ங்க. பாருங்க செவல்னி, ஆஹா அப்படியே கூலிங்காக ஜம்முன்னு இருக்கு. இந்த வண்டி கரெக்டாக 6:30 வந்துருச்சுங்க. 7:30, சாரி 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 வெரி சாரிங்க. 7:30 உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டை ஸ்டாப். ஊர் பாருங்க, ஊர் நான் கொஞ்சம் உள்ளே போகணும். இது ஓரளவுக்கு சிட்டிங்க. நம்ம ஊர் உடுமலைப்பேட்டை. இதுக்கு மேலே தாங்க ஃபாரஸ்ட் ஆரம்பிக்க அருமையாக இருக்கும்.
உடுமலைப்பேட்டையிலிருந்து பொள்ளாச்சி லைனுங்க கிளம்பிருச்சு வண்டி. எல்லாமே தென்னை மரம் தாங்க. பொள்ளாச்சி பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக தென்னை மரம் தான். ஊர் ஒரு சூப்பு. உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பாலக்காடு எல்லாம் செம்ம ஃபாரஸ்ட் பகுதி. ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க. இங்கெல்லாம் தென்னங்காயெல்லாம் கம்மி ரேட்டு கிடைக்கும். தண்ணி அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது, தண்ணி இருக்குது. 2 டேம் இருக்கனால தண்ணி பஞ்சமே இல்லைங்க. கரெக்டாக 8 மணிக்கு போயிருங்க பொள்ளாச்சி. தண்ணி போகுது பாருங்கள், வாய்க்காலில் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்கள். கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் போயிருங்க, ரீச் ஆகிடும் பொள்ளாச்சி ஜங்ஷன் ஸ்டாப்பு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, சரியான அழகுங்க. தண்ணி பாருங்கள், தண்ணியெல்லாம் பஞ்சமே கிடையாதுங்க. எவ்வளோ தண்ணி வேணாலும் வரும். காவிரி விவசாயம் மட்டும்தான் படாத பாடுபடணும். இங்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, நம்ம சொந்த டேமு. பொள்ளாச்சி வழி பாருங்கள் எவ்வளோ தென்னை மரத்தோட எப்படி அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? தென்காசி வருங்க. சாரி, அடுத்து தென்காசி தான் நினைக்கிறேன். ஆமாம், தென்காசி தாங்க. சரியான அழகு. நீ என் நடந்தால் நடை அழகு அழகு. அங்கே பாருங்க, தண்ணி பாருங்க, வாய்க்காலில் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இது மாதிரிலாம் நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வயல் வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். சரியான இது. காத்தாடி காத்தாடி வந்துருச்சுங்க. காத்தாடி கண்ணா, ஒரே ஒரு காத்தாடி தாங்க உள்ள சுற்றிட்டு இருக்கு. தென்னை மரம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வளர்த்துறாங்கன்ட்டு. சும்மா ஒரு 3 அடிக்கு ஒரு மரம் நட்டுருக்காங்க. காத்தாடிங்க வந்துருச்சுட்டாங்க, என் தலைவன் வந்துட்டாங்க. இதாங்க எதிர்பார்த்தேன். இதில் அழகாக இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக காத்தாடி பக்கத்துலேயே சுற்றுது. பொள்ளாச்சி தென்காசி நெருங்க நெருங்க காத்தாடி ஓவராக இருக்குங்க, அதிகமாகவே இருக்கும் ரொம்ப ரொம்ப.
காத்தாடி கண்ணு ஆரம்பிச்சதுங்க. பாருங்க, செம்ம வேகத்துக்கு சுற்றிட்டு இருக்கு காத்தாடியெல்லாம். பொள்ளாச்சிங்க, பொள்ளாச்சி அடுத்து பாலக்காடு. பாருங்க வியூ எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்காங்க வியூ தான் பக்கா. இது இயற்கையான முறையில் அழகான முறையில் பாருங்கள் மின்சாரம் தயாரிக்கிறது. நம்ம ஆளுங்க தான் போட்டு நிலக்கரியை போட்டு எரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே ப்ரைவேட்டு தாங்க, கவர்மெண்ட் கிடையாது, எல்லாமே ப்ரைவேட்டு தான். பொசிஷனுங்க, கரெக்டான பொசிஷன். எல்லா காத்தாடியுமே சுற்றிட்டு இருக்கு, ஒன்று கூட நிற்காம. கூடமங்கலம். இப்போ கரண்ட்டு வேலி, ஏதோ வனவேலி இங்கே இது வந்துன்னு கரண்ட்டு வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் பாருங்கள், கொம்பை நிற்கலாம்.
இது கூடமங்கலம் கிராசிங்கு, ட்ரெயின் கிராசிங்கு. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு பொள்ளாச்சி பாலக்காடு டவுனு. வா தலைவா, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. பேசஞ்சரு எல்லா ஸ்டாப்பிலும் நின்று போகிற பேசஞ்சருங்க. நான் அதான் சொன்னாலங்க, திருச்செந்தூர் வண்டி, திருச்செந்தூர் வண்டி இதுதாங்க. பழனிக்கு 8:15 போகிற வண்டி. கரெக்டாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கே போகலாங்க. கோமங்கலம். பொள்ளாச்சி பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக தென்னங்காய் தாங்க, ஃபுல்லாக தென்னை மரம் தான். ட்ரெயின் காட்டு வேகங்க, சரியான ஸ்பீடு வண்டி. 9 மணி என்னங்க, 8:40க்குள்ளே போயிடும் நினைக்கிறேன் பாலக்காடு. காட்டு வேகம், சூப்பர் ஃபாஸ்ட்டுனால செம்ம ஸ்பீடுங்க. பொள்ளாச்சி வண்டை கரெக்டாக ஒரு 8 மணிக்கெல்லாம் பொள்ளாச்சி ஸ்டாப் வந்துடுதுங்க. கரெக்டாக 8 மணிக்கு பொள்ளாச்சி ஸ்டாப்பு. அடுத்து பாலக்காடு தாங்க. அடுத்து ட்ரெயின் ஸ்லோவாக தான் போகும். அப்படியே உருட்டிகிட்டே போயிட்டு ஒரு 8:40க்குள்ளெல்லாம் ஓடிடும். அப்படி பாருங்கள், நம்ம கண்ணு கெட்டின தூரம் தென்னை மரம் மட்டும்தான். அந்த பூஜை படத்தில் வரும் பார்த்துருக்கீங்களா, அதே மாதிரி தாங்க இது. காரமடை ஃபுல்லாகவே தென்னை மரம் தாங்க. அப்பா நல்லா குளிருதுங்க, சரியான குளிர் எனக்கெல்லாம். அவ்வளோதாங்க அக்கலே. பாலக்காடு முன்னாடியே எல்லாம் இறங்கிடுவாங்க முக்கால்வாசி பேர். ட்ரெயின் பாருங்கள் எவ்வளோ வளைஞ்சு போகுது. பொள்ளாச்சி ஸ்டாப்புங்க, சரியான வளைவு.
இந்த வழியாக வந்தால் பாலக்காடுக்கு ரொம்ப பக்கங்க. அந்த நம்ம ஈரோடு திருப்பூர் வழியாக போனால் தான் ரொம்ப லாங் ஆகுது. இதெல்லாம் பாருங்கள், டக்குன்னு வந்துட்டா அப்படி தலைவன். கரெக்டாக 8 மணிங்க பொள்ளாச்சி ஸ்டாப். ஜங்ஷன் விட்டு பக்கத்துலேயே தாங்க. ஜங்ஷன் விட்டு இறங்கணுன்னா பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டு. வேறு பொள்ளாச்சி ஊருங்க. வந்துருச்சுங்க தலைவன் பொள்ளாச்சி. அழகான ஒரு ஊருங்க தமிழ்நாட்டிலேயே பொள்ளாச்சி, தென்காசி இது எல்லாமே சின்ன சின்ன ஸ்டாப்பு தாங்க. இங்கே ட்ரெயின் போக்குவரத்து ரொம்ப கம்மி தான். இங்கே வளையுது பாருங்க, அப்பா சரியான வளைவு. 8 o'clock reach in Pollachi. அருமையான ஒரு ஊருங்க பாருங்க, சரியான ஒரு இயற்கை வாய்ந்த ஒரு ஊர். ஜம்முன்னு இருக்குங்க.